Hi everyone, welcome to my vlog. இன்றைக்கி நான் வந்திருக்க இடம் ஆஸ்திரேலியாவில் இருக்க கோயம்பேடு மார்க்கெட். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த இடத்துல தான் காய்கறி, ஃப்ரூட்ஸ் எல்லாமே சீப்பாக கிடைக்கும். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த பிளேஸில் தான் சீப்பாக கிடைக்கும். என்ன பிளேஸ்ன்னு பார்க்குறீங்களா? அதுதான் ஸ்பட்ஷெட் மார்க்கெட். இது 24x7, public holiday டயத்துலேயும் ஓப்பனாக இருக்கும். அதனால் லேட் நைட் ஒர்க் பண்ணுறவனுங்க, ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ வேணாலும் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கிற வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் டைரெக்டாக ஃபார்மர்ஸ்லேருந்து கொள்முதல் பண்ணுறனால கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஊரில் கிடைக்கிற காய்கறி ஆஸ்திரேலியாவில் என்ன விலையில் விற்குங்கிறத ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸாக போட்டிருக்கேன். ஃப்ரெஷ் சோளம் நம்ம ஊர் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது ஒரு பீஸ் வந்து 56 ருபீஸ். ஃப்ரெஷ் கொரியாண்டர் ஒரு கிலோ 25 டாலர். நம்ம ஊர் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது 1400 ருபீஸ். ஃப்ரெஷ் மஞ்சள், இதுவும் ரேட்டு கூட தான், 1500 ரூவா. கத்திரிக்காய் 400 ரூவா கிலோ. மஸ்க் மெலன் ஒரு பீஸ் 150 ரூபா. செரி கொஞ்சம் ரேட்டு கூட தான், ஒரு கிலோ 800 ரூவா. நம்ம ஊர் மாதிரியே இங்கேயும் வரவங்கெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றனால ஸ்டாப் ஈட்டிங்னு போர்டு போட்டிருக்காங்க. நம்ம எங்கே போனாலும் இந்த பழக்கம் நம்மளை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. பார்ட் 2வில் பேலன்சிங் திங்ஸை பார்க்கலாம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.